ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எரி தூண்டின்னு சொல்லுவாங்க, நரம்பில் கட்டி அப்படியே இங்கேருந்து இந்தா அவ்வளோ தூரம் எரிவோம். அங்கே வரைக்கும் எரிஞ்சிட்டு போட்டுட்டு நாங்கள் பாட்டு உட்காந்துருவோம். மீன் வந்து பெரிய மீன் தான் கடிக்கும். கோழி குடலில் போட்டிருக்கோம் இன்றைக்கி. இந்த பாருங்கள், இதுக்கு பேர் தாங்க தூண்டி. இந்த நரம்பு போகுது பாருங்கள், தெரியாது, இந்த சின்னதாக இருக்கும் நரம்பு, இதுதான் நரம்பு போகும். பார்க்கலாம் இன்றைக்கி மீன் பிடிக்கிறோமா என்னான்ட்டு. போட்டிருக்கேங்க. வந்து இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆகுது, ஒன்றும் கடிக்கலை. பார்க்கலாம் எதாவது கடிக்குதான்னு. இந்தா இதாங்க தூண்டி. அங்கெல்லாம் கை தூண்டி போடுறாங்க ஆளுங்க. நம்ம இன்றைக்கி தான் வந்திருக்கோம், பார்க்கலாம் மீன் விழுகுதான்னு.
சரி.
ஆ
நான் தெரியுறேனா?
ஆ
அங்கே இல்லை, ஒரு குச்சி எடுத்துருவா. பாத்தி நீ ஒரு நேரம் இருக்கு. இந்த நம்ம பிடிச்சி விட்டுறாத, அதே எடுத்து போடுவான். என்னைய நல்லா பாரா. ஹாய், நாங்கள் மாவு போட்டு வாழை மீன் பிடிச்சிருக்கோம். கொஞ்சம் மேலே இருந்துடு, ஒரு குச்சி எடுக்க, குத்தி எடுக்க போட்டு பெரிய வர சொல்லு. வாழை வந்துக்கடா உங்களுக்கு. வெளியே தெரியுதா விடியா? ஆ என்ன பாரு. ஏய் அதட்ட படுக்குறா,
அதுக்கு
இதை பிடிச்சிக்கா. சரி மேலே தூக்கிட்டுறேன்.
விட்டுறவா? யார் வாங்க போறா?
கீழே கீழே வாணே, கீழே வாணே. ஆஹா, இங்கிட்டு இங்கிட்டு கீழே கீழே நல்லா பரசலு, கீழே நல்லா பரசலு. ஆ குட்டி.